السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة. صدق الله العلي العظيم. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال: قال نبينا صلى الله عليه وسلم: كل معروف صدقة، وإن من المعروف أن تلقى أخاك بوجه طلق. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் காத்தமுன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களை, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் பல்வேறு விதமான படைப்புகளை படைத்திருந்தாலும் கூட அதில் சிறந்த படைப்பாக மனித சமுதாயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்கி தந்து சில விஷயங்களை, சில குணாதிசயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு மட்டுமே உள்ள சிறப்பான விஷயங்களாக, அவைகள் மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தமான விஷயங்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் சில காரியங்களை அல்லாஹ் மனிதர்களுக்கென விசேஷமாக அல்லாஹ் அமைத்து தந்திருக்கின்றான்.
பொதுவாகவே இயற்கை சார்ந்த ரீதியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்துவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். திருமறையுடைய இது போன்ற ஒரு இடம் அல்ல, கிட்டத்தட்ட 3 இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித படைப்பை குறித்து இயற்கை ரீதியாகவே ஃபீ அஹ்சனி தக்வீம், அழகிய ஒரு முறையில்தான், அழகிய ஒரு வடிவத்தில்தான் அந்த மனிதனை நான் படைத்திருக்கின்றேன். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த சமூகத்தை பார்த்து அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து தரக்கூடிய அறிக்கை. பொதுவாக இயற்கை சார்ந்து வாழ்ந்த காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இயற்கையோடு கொஞ்சம் மெருகூட்டுவதற்காக செயற்கையை சேர்த்து வாழ பழகி இன்று இயற்கையை அழித்து அல்லது இயற்கையை மிஞ்சி செயற்கையே இயற்கையை போன்று ஏற்றுக்கொள்ள வாழ பழகிவிட்ட ஒரு மோசமான காலகட்டம் இன்றைய காலகட்டம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை உருவத்திலிருந்து அமைப்பிலிருந்து எல்லா விஷயங்களிலும் அழகுற படைத்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். அதிலும் குறிப்பாக மனிதர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் சில சிறப்பிற்குரிய விஷயங்களை அல்லாஹ் தனித்தன்மையாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். குறிப்பாக அதில் ஒன்று பேச்சாற்றல். பேச்சின் மூலமாக தனது செயல்பாடுகளை தான் எண்ணுவதை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதுபோன்று சிரிப்பு, புன்னகை, புன்னகை இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தன்மை என்பது புன்னகை என்பது. இயற்கையை மிஞ்சி செயற்கையோடு வாழ பழகிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் சமுதாயம் உண்மையிலேயே புன்னகை என்கின்ற ஒரு அரும்பெரும் குணத்தை, ஒரு குணாதிசயத்தை தனது வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து மறந்து இன்று புன்னகைப்பதையே மறந்துவிட்ட ஒரு சமுதாயமாக நாம் உருவாகி கொண்டிருக்கின்றோம் என்பது காலம் நமக்கு சொல்லக்கூடிய யதார்த்த உண்மைகள், ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஆக புன்னகை இமாம்கள் சொல்லித் தருவாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு அவன் புறத்திலிருந்து கொடுத்த ஒரு அழகிய நியாமத் புன்னகை என்பது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் புறத்திலிருந்து மனிதனுக்கு கொடுத்த அழகிய ஒரு பண்பு, ஒரு குணாதிசயம் புன்னகை என்பது. புன்னகை சாதாரணமாக எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைத்து விடாது. எல்லோராலும் எளிதான முறையில் புன்னகைத்து விட முடியாது. அது அல்லாஹ் கொடுத்த நியாமத் என்கின்றார்கள் இமாம்கள். மொழிகள் கூட சில தேசங்களை கடந்து அவ்வளவு எளிதில் புரிய வைக்க முடியாது. ஒரு மொழி நான் புரிய வைக்கணும்னு சொன்னா, நம்ம மாநிலத்தை கடந்துட்டோம்னு சொன்னா நம்ம மொழியை பேசுறது அல்லது அவருக்கு புரிய வைக்கிறது கஷ்டப்படணும். ஆனால் புன்னகை என்பது மொழிகளை கடந்த ஒரு, அது ஒரு மொழிகளை கடந்த நியாமத்து. புன்னகைக்கு மொழியெல்லாம் தேவையில்லை. வேறொரு தேசத்திலே இருக்கிறோம், மாநிலம் அல்ல, வேறொரு தேசத்தில் இருக்கின்றோம். எதிரில் படக்கூடிய, எதிரில் சந்திக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்த்து நாம் புன்னகைத்து விட்டால் அவர் புரிந்து கொள்வார், அவர் ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வர்றாரு, அவருக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, எளிதில் புரிந்து கொள்வார். ஆக மொழிகளை கடந்த, இனங்களை கடந்த ஒரு புரிதல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புன்னகைக்கு அல்லாஹ் இலகுவாகவே அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட அல்லாஹுடைய நியாமத்தாகிய அந்த புன்னகை மனித சமுதாயத்திலிருந்து இன்று எவ்வளவு தூரங்கள் அது விலகி சென்றிருக்கின்றது, அந்த பண்புகள் எவ்வளவு தூரங்கள் மாறி போயிருக்கின்றது. உண்மையிலேயே மனித சமுதாயம் யோசிக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து இந்த சமுதாயத்திற்கு அறிவுறுத்தக்கூடிய, இந்த சமுதாயத்திற்கு அறிமுகம் தரக்கூடிய அருமை சஹாபாக்கள் அண்ணன் பெருமானார் எப்படி இருப்பார்கள், அண்ணன் பெருமானார் எப்படிப்பட்ட ஆடை உடுத்துவார்கள், யாரிடத்தில் எப்படி பழகுவார்கள், அண்ணன் பெருமானாரை வாய்மை எப்படிப்பட்டது, இப்படியெல்லாம் ஹதீஸ்களில் பல்வேறு நீதிகளை அறிமுகம் தரக்கூடிய அருமை சஹாபாக்கள் கண்மணி நாயகத்தை குறித்து அருமை சஹாபாக்கள் அண்ணன் பெருமானாருடைய புன்னகையை குறித்து இந்த உலகத்திற்கு இப்படி சமர்ப்பிப்பார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஹாரிஸ் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி அறிவிக்கிறாங்க, மா ரஅய்து அஹதன் அக்ஸர தபஸ்ஸுமன் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அண்ணலும் பெருமானாரை போன்று அதிகம் அதிகம் புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய ஒரு மனிதரை நான் பார்த்ததே கிடையாது.
அண்ணன் பெருமானாரை போன்று எப்பொழுது பார்த்தாலும் எப்பொழுது சந்தித்தாலும் புன்னகையில் மாறாமல் சந்திக்கக்கூடிய ஒரு மனிதரை நான் பார்த்ததே கிடையாது. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவ்வளவு தூரங்கள் புன்னகையோடு இந்த சமுதாயத்தை அணுகி இருக்கின்றார்கள் என்பதை அண்ணன் பெருமானாருடைய அருமை தோழர்கள் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்வார்கள். பொது சமூகத்தில் மட்டும்தானா இப்படி? ரசூலுல்லாஹ் பொது வழியில மட்டும்தான் இப்படி நடந்துக்கிறாங்களா அப்படின்னு சொன்னா, அண்ணன் பெருமானாருடைய ஆருயிர் மனைவி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹை குறித்து வீட்டிற்கு வந்து விட்டார், இல்லத்தில் இருக்கின்ற பொழுது நபியுடைய நடைமுறை எப்படி இருக்கும்? ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அதில் சொல்லுவாங்க, நபிகள் பெருமானார் வீட்டிற்கு வந்து விட்டால் கான அல்யனுன் நாஸ், மக்களில் மிக மிக மிருதுவானவராக, ரொம்ப சாஃப்டா அணுகக்கூடிய தன்மை ரசூலுல்லாஹ்விடத்தில் உண்டு. அடுத்து சொல்றாங்க, அக்ரமுன்னாஸ், மக்களிடையே மிக மிக கண்ணியத்திற்குரியவர்களாக நடந்து கொள்வார்கள். வகான ரஜுலம் மின் ரிஜாலிக்கும், உங்களில் ஒரு மனிதர் வீட்டிற்குள் இருந்தால் எப்படி இருப்பீர்களோ அப்படித்தான் உலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களது வீட்டில் எங்களோடு இருப்பார்கள். சாதாரண மனிதர் ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் எப்படி ஒரு அன்போடு ஒரு பாசத்தோடு எல்லா விதமான உணர்வுகளை கடந்து நடந்து கொள்வார்களோ அதுபோன்றுதான் உலக தலைவராக இருந்தாலும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களது இல்லத்தில் மனைவிமார்களோடு உங்களில் ஒருவரை போன்று இருப்பாங்க அப்படின்னு சொன்ன ஆயிஷா ரலியல்லாஹு அடுத்து சொல்றாங்க, இல்லா அன்னஹு, இல்லா அன்னஹு, இருந்தாலும் ரசூலுல்லாஹுடைய சிறப்பு தன்மையா என்று ஒன்று உண்டு. என்ன? கான வஹாக்கம் பஸ்ஸாமா, கான வஹாக்கம் பஸ்ஸாமா. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் எப்பொழுதுமே புன்னகை மாறாமல் இருப்பார்கள். கான வஹாக்கம் பஸ்ஸாமா, நபிகள் பெருமானார் வீட்டிலும் புன்னகை மாறாமல் மனைவிமார்களோடு குழந்தைகளோடு வேற குழந்தைகளோடு இப்படித்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலும் இருப்பார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய ஹதீஸ். ஒரு மனிதர் பொது சமூகத்தில் மட்டுமல்ல, மாறாக வீட்டிலும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகையோடு தான் இருப்பார்கள். அண்ணல் பெருமானாருடைய அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்திற்கு சொல்லித் தர்றாங்க.
அண்ணல் பெருமானாருடைய வாழ்க்கை சரிதங்களை நாம் கொஞ்சம் உற்று நோக்கினால், அந்த சரித்திரத்தை நாம் கொஞ்சம் விரிவாக படித்து பார்த்தால் நமக்கு ஒரு உண்மை புலப்படலாம். நபிகள் பெருமானாருடைய 63 ஆண்டு கால வாழ்க்கை கியாமத்தோடு உண்டான எல்லா மனிதர்களுக்கும் உண்டான பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளை எடுத்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை. அந்த அண்ணல் பெருமானாருடைய சரிதையை நாம் கொஞ்சம் உற்று நோக்குவோம் என்று சொன்னால் அதிலிருந்து நமக்கு ஒரு அழகிய உண்மை புலப்படலாம். இன்று இஸ்லாத்திற்கு எதிரிகள் இஸ்லாத்தின் மீது வைக்கக்கூடிய ஒன்றமான பிரச்சாரங்களில் ஒன்று இஸ்லாம் வாளால் பரவியது. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் தவிடுபொடியாக மாறிவிட்டாலும் ரசூலுடைய வரலாறை முழுமையாக படித்தவர்களுக்கு தெரிய வரலாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளால் இஸ்லாத்தை பரப்பவில்லை என்பது மிகப்பெரிய பொய் என்பதை கடந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் பால் மக்களை அழைத்தார்கள். எப்படி தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பல்வேறு சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் பிறகு சொல்வார்கள், நாங்கள் கண்மணி நாயகத்தை முதன் முதலாக பார்த்தோம் புன்னகையோடு, அந்த முகம் எங்களை அழைத்தது, அந்த முகம் எங்களை கவர்ந்தது. ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹி இப்னு பஜலி ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற பெரும்பெரும் சஹாபாக்கள் இன்னும் வரலாறுகளில் தரம் படித்த எத்தனையோ சஹாபாக்கள் தாங்கள் இஸ்லாத்திற்கு வர காரணமாக இருந்தது நபிகள் பெருமானார் தொழுதலோ தாவத்தோ எதுவும் இல்லை. அதற்கு முன்பாக அண்ணன் பெருமானாருடைய சாந்தமான புன் சிரிப்பு எப்பொழுதுமே திகழக்கூடிய அந்த முகம் எங்களை அழைத்தது. இந்த மனிதர் பொய் சொல்ல மாட்டார், இந்த மனிதர் தவறான பாதையை வழிநடத்த மாட்டார். அண்ணன் பெருமானாருடைய புன்னகை மாறாத அந்த முகம் எங்களிடத்தில் பேசியது எத்தனை சஹாபாக்களை வாழ்க்கை நமக்கு சார்ந்தது. அது அப்துல்லாஹ் பஜலி ரலியல்லாஹு சொல்லி தருவாங்க, மா ரஆனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் பிறகு நபிகள் பெருமானாரை நான் எப்பொழுது சந்தித்தாலும், நபிகள் பெருமானாரும் நானும் சந்திக்கக்கூடிய சமயங்கள் எப்பொழுது உருவானாலும், இல்லா தபஸ்ஸம ஃபீ வஜ்ஹி, நபிகள் பெருமானார் புன்னகையோடு தான் என்னை சந்திப்பார்கள். அப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக சிரிக்கலை, அப்படி இல்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அப்துல்லாஹி பஜலி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் அந்த அளவு பார்க்கல. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து நபிகள் பெருமானாரை அதிகம் சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் கிடைத்தது. எப்பொழுதெல்லாம் நபியை நான் சந்திக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் புன்னகை மாறாமல் புன்னகையோடு தான் எங்களை சந்திப்பார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பஜலி ரலியல்லாஹு இந்த உம்மத்திற்கு சொல்லித் தரக்கூடிய நற்சான்றுகள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புன்னகை புன்னகை அல்லாஹ் மனிதனுக்கு இயற்கையாகவே கொடுத்த ஒரு அழகு. நான் உலகத்துல பொதுவா சொல்லி பார்த்திருப்போம், இப்ப அவரை சீரியல் எப்ப பார்த்தாலும் சிரிச்ச மூஞ்சோடு இருப்பார். புன்னகையும் தோற்று போகும் புன்னகையின் முன்னால் அல்லாஹ் கொடுத்த இயற்கை அழகு அது. இமாம்கள் புன்னகைக்கு ஒரு பேர் சொல்றாங்க என்ன தெரியுமா? அது சிஹருங்கிறாங்க. புன்னகைக்கு மற்றொரு பேர் அது சிஹருங்கிறாங்க. சிஹர் என்று சொன்னால் நாம் நினைப்பதை போன்று தவறான அர்த்தம் இல்லாம சொல்றாங்க, வசீகரிக்கும். புன்னகை வசீகரித்துவிடும். ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மிக விரைவாக அவனுடைய உள்ளங்களில் சிம்மாசனம் போட்டு நம்மால் அமர முடியும் என்று சொன்னால் ஒரு மனிதனை புன்னகையோடு நாம் பார்க்கக்கூடிய அந்த தருணம் எப்பேற்பட்ட எதிரிகளையும் கூட, எப்பேற்பட்ட கோபத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனையும் கூட நமது புன்னகை மிக இலகுவாக வசீகரித்துவிடும். எனவே இமாம்கள் சொல்லுவாங்க, புன்னகைக்கு ஒரு பேரே சிகரும்பாங்க. அல்லாமா இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி தருவாங்க, அல் பஷாஷா முஸய்யிதத்துல் குலூப். அல் பஷாஷா ஒரு மனிதனுடைய புன்னகை முஸய்யிதத்துல் குலூப், மனித உள்ளங்களே வேட்டையாடுவாங்க. எப்படி ஒரு வேட்டையாளன் ஒரு பிராணியை தனது இரையை பார்த்து குறிவைத்தால் எப்படி அந்த வேட்டைக்கு அந்த பலியாகி விடுகின்றதோ அது போன்றுதான் ஒரு மனிதன் இலகுவாக செலுத்தக்கூடிய புன்னகை, இலகுவாக நாம் உதிர்க்கக்கூடிய ஒரு புன்னகை, அந்த புன்னகை மனித உள்ளங்களை இலகுவாக வேட்டையாடும் என்று சொல்வார்கள் அல்லாமா இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தனது மகனுக்கு உபதேசிப்பாங்க, யா புனைய, எனது மகனே, இன்னல் பிர்ர ஷைஉன் ஹய்யின், நன்மை என்பது ரொம்ப ரொம்ப எளிது, ரொம்ப ரொம்ப லேசு. இன்னல் பிர்ர ஷைஉன் ஹய்யினுன், நன்மை ரொம்ப கனமானதல்ல, பாரமானதல்ல, ரொம்ப ரொம்ப லேசு சொல்லிட்டு சொல்றாங்க. வஜ்ஹு தலீகின், வஜ்ஹு தலீகின், புன்னகையோடு புன் சிரிப்போடு ஒரு மனிதனை பார்த்து இதுவே ஒரு மிகப்பெரிய நன்மை என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தனது மகனுக்கு உபதேசிப்பார் என்பதாக வரலாறுகள் நம்மால் காண முடியும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பேற்பட்ட புன்னகையை தான் சமுதாயம் என்று கொஞ்சம் கொஞ்சமாக தொலைத்துக் கொண்டிருக்கின்றது. நம்மிடமிருந்து அவைகள் தவறவிடப்படுகின்றது. அல்லாஹ் பாதுகாக்கும். எந்த அளவுக்கு சொன்னா, நம்ம கடந்த வாரம் நிறைய நபர்கள் பார்த்திருக்கலாம், வாட்ஸ்அப்பில் வைரலாக பரவிய ஒரு வீடியோ.
ஒரு அறிஞர் பேசுறாரு, இன்னும் 10 வருடங்கள், இன்னும் 10 வருடங்கள் இந்தியா ஜப்பானாக மாறிவிடும். எந்த விஷயத்துல? எந்த விஷயத்துல? ஒரு மனிதன் தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்தில் பேசுவது குற்றமாக பார்க்கப்படலாம். காரணம் என்னைக்கெல்லாம் 10 வயசு குழந்தை அவனுக்கு பிரைவசி கேட்கறான். அவனுக்கு என்னங்க தெரியும்? அவன் கேட்கறான் எனக்கு பிரைவசி வேணும். நமது மண்டைகள் என்று வேகமாக வேற ஏதோ விதைக்கப்படுகின்றது. மனிதர்களோடு பேசி பழகிய காலங்களை கடந்து ஆண்ட்ராய்டுகளோடு இயந்திரங்களோடு பேச பழகிய பிறகு அவர் சொல்றாரு, இன்னும் 10 வருடங்கள் இந்தியா ஜப்பானாக மாறும். ஒரு மனிதன் அருகில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்தில் பேசுவது குற்றமாக பார்க்கப்படலாம். காரணம், இயந்திரத்தோடு பேச பழகிவிட்டோம். வீட்டுல மனைவி மக்களும் பக்கத்துல தான் இருப்பாங்க. முகம் கொடுத்து அவங்கள பார்த்து பேச தோணாது. பேச தோணாது என்பதை கடந்து அவர்கள் பேசினாலும் கூட நமது பார்வை சிந்தனைகள் முழுக்க ஆண்ட்ராய்டோடு. இன்னும் 10 வருடங்களில் ஒரு மனிதன் பிற மனிதரை பார்த்து பேசுவது குற்றம் என்று கணக்கிடப்படும். ஒருவேளை அதற்கும் கூட காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டாலும் அளிக்கப்படலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகலாம் என்று கருதுகிறேன் சொல்றாரு. காரணம், அவ்வளவு தூரங்கள் மனிதர்கள் இயந்திரங்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் இயந்திரங்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்கு இவைகளை எல்லாம் சிறப்பு வாய்ந்த தன்மைகளாக குணாதிசயங்களாக கொடுத்தானோ அந்த தன்மைகளை எல்லாம் மறந்துவிட்டு, எனவேதான் நாம் வாழக்கூடிய இந்திய காலகட்டத்திலேயே மனித குணங்களை தின்று மிருக குணங்களோடு வாழக்கூடிய நிறைய மனிதர்களை பார்க்கலாம். மனித குணங்களை எல்லாம் தின்றுவிட்டு மிருக குணங்களோடு வாழக்கூடிய நிறைய மனிதர்கள் பரவி வர்றாங்க. காரணம் என்ன தெரியுமா? மனிதன் மனிதனோடு பேசுவதை, மனிதன் மனிதனோடு பழகுவதை, மனிதன் மனிதனோடு உரையாடுவதை நிறுத்திக் கொண்டான். இன்னைக்கு நான் இயந்திரத்தோடு தான் இன்னைக்கு நிறைய பேசுறான். எனவே மனிதன் இயந்திரமாக ஒரு மிருகத்தை விட கேவலமாக மாறிக்கொண்டிருக்கின்றான் என்பதுதான் காலங்கள் நமக்கு முன்னால் சொல்லக்கூடிய யதார்த்த உண்மை. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, உலகம் நமக்கு ஒண்ணு விதைச்சிருக்குது. நீ முதலாளியா, தொழிலாளி கிட்ட பரிவோடு நடந்துக்காது.
நீ ஒரு நிறுவனத்துல பொசிஷன்ல இருக்கிறாயா, உன் கீழே இலக்கு இருக்கிற உடனே நீ ரொம்ப பணிவா போவாத, அன்பா நடக்காத, நிலைச்சிருக்குது எனக்கு. யார் சொன்னது? கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் சொன்னதை தவிர்த்து வேறு எவர் சொன்னது உண்மையாக இருக்க முடியும்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த உலகில் நீ வெற்றியாளனாக வாழ வேண்டுமா, உன் பதவியில் நீ ஏற்றிருக்கக்கூடிய பொறுப்பில் நீ மிளிர வேண்டுமா, நபிகள் பெருமானார் சொல்லித் தர்றாங்க. அண்ணன் பெருமானார் வாக்கு, இன்னக்கும் லன் தஸஉ النَّاسَ பிஅம்வாலிக்கும், உனது பொருளாதாரத்தை கொண்டு எந்த மக்களையும் உன்னால் ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. உன் பொருளாதாரத்தை கொண்டு எந்த மனிதனையும் ஒருபோதும் உன்னால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் ஃபல் யஸஉஹும் மின்கும், உங்களால் ஒருவரை கட்டுப்படுத்த முடியும், உங்களால் ஒருவரை வசப்படுத்த முடியும். எப்படி தெரியுமா? பசத்துல் வஜிஹி, முகத்தில் திகழக்கூடிய, முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகையை வைத்து உங்களால் ஒரு மனிதனை, ஒரு சமூகத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியுமே தவிர, அதிகாரத்தை கொண்டோ பண பலத்தை கொண்டோ உங்களால் எவரையும் கட்டுப்படுத்த முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு உரக்க சொன்ன செய்தி அது. பணம் கட்டுப்படுத்துவதை போன்று தெரியலாம், நாம சொன்னா கேட்பான்னு தெரியலாம், எது வரைக்கும் நீங்க கொடுக்கிற வரைக்கும். ஒரு தடவை இல்லைன்னு சொல்லி பாருங்க, போடான்னு போயிடும். உலகில் மனித சமுதாயத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் நபிகள் பெருமானார் சொல்லித் தர்றாங்க, அதிகாரமோ பணபலமோ அல்ல, அன்பிற்கு கண்டிப்பாக மனிதன் கட்டுப்படுவான் என்று அன்பை விதைக்கவும் அன்பை பெறவும் சமுதாயம் தவறிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு யாரிடத்தையும் முகம் கொடுத்து பேச நேரம் இல்லை. யாருடைய கவலையை நாம் கேட்பதற்கும் அவர்கள் பரிமாறினால் அதை செய்து கொடுப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. எனவே மனித சமுதாயம் இயந்திரங்களோடு பழகி பழகி மனித மிருகங்களாக வாழ துவங்கிவிட்டது என்பதுதான் காலம் நமக்கு சொல்லக்கூடிய யதார்த்த உண்மை. இன்னொரு விஷயம் நாம் புரிவதற்காக இப்படி சொல்லலாம். அல்லாமா துஜாஜி ரஹமத்துல்லாஹி இப்படி சொல்லி தருவாங்க. சில வழிமுறைகள் சில நபிமார்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்திருப்பான். ஆனா புன்னகை இருக்குது இல்லை, எல்லா நபிமார்களுடைய வழிமுறை சுன்னத்துங்கிறாங்க. புன்னகை எல்லா நபிமார்களுடைய சுன்னத் என்கின்றார்கள் அல்லாமா துஜாஜி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அத்தபஸ்ஸுமு அக்ஸரு ரிஹக்குல் அம்பியா, அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்த ஒரு விஷயம் என்ன சொன்னா அது புன்னகை. ஆக மனித சமுதாயத்திற்கு தேவை என்பதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நபிமார்களுக்கும் அதை வரமாக பாக்கியமாக அல்லாஹ் கொடுத்தார். என் அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முகத்தில் புன்னகையோடு வாழ பழகுவது, அப்படி பழகவில்லை என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இனிமேலாவது அது போன்ற பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். காரணம், அது அல்லாஹ் கொடுத்த நியாமத். அது சாதாரணமாக எல்லோருக்கும் கைகூடி விடாது. அல்லாஹ் கொடுத்த நியாமத் என்பதை, அத்துணை நபிமார்களுடைய சுன்னத் என்பதை சமுதாயம் ஆழ மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் சமுதாயத்திற்கு இப்படி கூட சொல்லித் தர்றாங்க. இன்னைக்கு பொதுவா நிறைய நபர் உதவி தேடி வர்றோம், சிரமங்களை கஷ்டங்களை சொல்லி உதவி தேடி வர்றோம். ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க, நீங்க யாருக்கிட்டையாவது உதவி தேடணுமா, உதவி கேட்கணுமா, ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை உஸ்லுபுல் ஹவாயிஜ இந்த ஹிசானில் உஜூ. உங்களுக்கு ஒரு தேவை இருக்குதா, அந்த தேவை நீங்க எல்லாத்தையும் கேட்காதீங்க. யாருடைய முகத்துல புன் சிரிப்பு இருக்குதோ அவனை பார்த்து தேடி போய் கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா செய்வான். உங்களுடைய தேவையை உஸ்லுபுல் ஹவாயிஜ, எல்லோருக்கும் தேவை உண்டு, அந்த தேவையை நீங்கள் எல்லோரிடத்திலும் கேட்காதீர்கள். மாறாக இந்த ஹிசானில் உஜூ, யாருடைய முகத்தில் புன்னகை இருக்குமோ அந்த மனிதரை தேடி சென்று கேளுங்கள், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக செய்வார். இந்த ஹதீஸின் பின்னால் இமாம்கள் இப்படி சொல்றாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தெரியுமா? ஏன் நபிகள் பெருமானார் அப்படி சொன்னாங்க தெரியுமா? உண்மையிலேயே புன்னகையோடு இருப்பவர்கள் அதிக சிரமத்தோடு வாழ்பவர்கள் அவர்கள் அர்த்தம். அவங்களுக்கு மக்களுடைய சிரமத்தை புரிய தெரியும். ஒன்று தன்னிடத்தில் இருந்தால் கொடுத்து விடுவார்கள், இல்லை என்கின்ற பொழுது நல்ல வார்த்தைகளையும் சொல்வார்கள். விரட்ட மாட்டாங்க, உதாசீனப்படுத்த மாட்டாங்க, நல்ல வார்த்தைகளாவது சொல்வார்கள். எனவே தான் நபிகள் பெருமான் சொன்னாங்க, உதவி தேவையா, யாருடைய முகத்தில் புன் முறுவல் இருக்குமோ, புன்னகை இருக்குமோ அவனை தேடி போங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா செய்வான். இல்லையெனில் உங்களுக்கு ஆறுதலான வார்த்தையாவது கிடைக்கும். நபிகள் பெருமான் சொல்லித் தரக்கூடிய வார்த்தை. எனவே யாருடைய முகத்தில் புன்னகை இருக்குமோ அவனுக்கு பேருதான் மனிதன். இன்னைக்கு நாமெல்லாம் பசுத்தூள் பொருத்தி புலிகளை போன்று மிருகங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் காலத்தின் நிதர்சனம். ஏன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருடைய வாழ்க்கையில் சிரமங்கள் வந்ததில்லையா, துன்பங்கள் வந்ததில்லையா, கஷ்டங்களை சந்தித்ததில்லையா? எல்லா நேரங்களிலும் ஏன் சிரித்தார்கள், ஏன் புன்னகையோடு வாழ்ந்தார்கள்? மருத்துவ உலகம் ஆராய்ச்சி செய்கின்றது. இன்னைக்கு மருத்துவ உலகம் சொல்லித் தருது.
சிரிக்கின்ற பொழுது நமது மூளையில் எண்டோர்பின்கள், டோமாபைமன், செரோட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன்கள் சுரக்குதான். இந்த ஹார்மோன் முழுக்க முழுக்க நல்லதுக்கு தான். இந்த ஹார்மோன்கள் முழுக்க முழுக்க நல்லவைகளுக்கு. இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்லி தர்றாங்க, யாருடைய முகத்தில் எப்பொழுதும் புன்னகை இருக்குமோ அவர்கிட்ட மன அழுத்தம் இருக்காது. யாரிடத்தில் எப்பொழுதும் புன்னகை இருக்குமோ அவருக்கு மன தைரியம் அதிகரிக்கும். யாரிடத்தில் எப்பொழுதும் புன்னகை இருக்குமோ அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். யாரிடத்தில் எப்பொழுதும் புன்னகை இருக்குமோ அவருக்கு இரத்த அழுத்தம் குறைகின்றது. யாரிடத்தில் எப்பொழுதும் புன்னகை இருக்குமோ அவருக்கு வலியை தாங்கக்கூடிய சக்தி அதிகரிக்கின்றது. மருத்துவர்கள் இன்னைக்கு ரிசர்ச்சுக்கு பிறகு நபிகள் பெருமானார் செய்த எந்த செயலும் வீணானதல்ல. ஆன்மீகத்தோடு கலந்து அறிவியலை விதைக்கக்கூடிய ஒரு செயல்தான் கண்மணி நாயகம் இந்த உலகத்திற்கு காட்டி தந்த ஒவ்வொரு செயலும். அக்டோபர் மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையை உலக புன்னகை தினமாக ஐநா அறிவித்து கொண்டாட தெரிகின்றது. இன்றைய காலத்தை பொறுத்தவரை ஒரு நாள் அல்ல, வருடங்கள் முழுக்க கொண்டாடினாலும் அது நமக்கு போதாது. காரணம், இன்னைக்கு நாம் எல்லாம் நவீனங்களோடு இயந்திரங்களாக மாறுகிறோம், இயந்திர மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதன் என்று சொன்னால் புன்னகை எங்கு இருக்குமோ அவனுக்கு பேரே மனிதன். புன்னகை தவறவிடப்படக்கூடிய இடங்களில் நாம் மிருகங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றோம் என்கின்ற யதார்த்தத்தை புரிவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலம் முழுக்க சிறந்த மனிதர்களாக, உண்மை முஃமின்களாக வாழ்ந்து மரிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.